Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காயப்படுத்திய உறவுகளை கண்முன்னே காணும் பொழுது அவர்களை தவிர்க்க முடியாமல் உதடுகள் சிரிக்கின்றன, மனது வலிக்கிறது. செல்வமும் வறுமையும் ஒரே இடத்தில் நிலையாய் இருப்பதில்லை. வாழ்க்கை நிலைமை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். அதேபோல் என் பிள்ளைகள் சாமானியமானவர்களும் கிடையாது, அவர்கள் புண்ணியமானவர்கள். நீ செய்ய வேண்டியது எல்லாம் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டியது. மனிதர்கள் போடும் தடைகள் தூக்க முடியாத மலைகள் இல்லை மலைத்து நிற்பதற்கு. தடைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளத்தில் முன்னால் கையால் அள்ளி போட்ட மனக்குவளை போன்றவை. உன்னை அவர்கள் தடுத்து நிறுத்த முடியாது. கோழைகளும் போல கூப்பாடு போடாமல் செயலாற்ற தயாராக இரு. தடைகள் நடந்து போகும். உதாரணத்திற்கு மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகிறார்கள் என்று சொல்கிறோம். தேர்வு என்பது என்ன? ஒரு வித தடை. அதை தாண்ட முடியாதவன் பழைய இடத்திலேயே இருப்பான். தடைகளை தாண்டியவன் புதிய இடத்திற்கு போவான். இதே போல்தான் இப்பொழுது உனக்கு ஏற்பட்ட தடைகளும், இதே போலதான் இப்பொழுது உனக்கு ஏற்பட்ட தடைகளும். என்னை வணங்குபவர்களை பொறுத்தவரை தடை என்பதே கிடையாது. நீ யாரை வணங்குகிறாய்? என்னுடைய சக்தி என்ன? உனக்கு பின்னால் இருந்து உதவுவது நான் தான். இனி நீ எதற்காக கலங்க வேண்டும்? ஓம் சாய்ராம் என்ற மந்திரம், ஓம் சாய்ராம் என்ற மந்திரம் நீ ஜெயிப்பதற்காக மட்டுமே தயார்படுத்தப்பட்டது. நீ செய்து நீ சிரித்து கொண்டே இரு, நீ சிரித்து கொண்டே இரு, வென்று காட்டுவாய். உன்னால் எதை சுமக்க முடியும் என்று உன் அப்பாவிற்கு தெரியும். என்னை முழுமையாக நம்பு. எதையும் எதிர்பார்க்காமல் பல ஆச்சரியம் உனக்கு பரிசாக கிடைக்கும். நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் நீ கேட்டதையும் எல்லோரிடமும் கூறிக்கொண்டே இருக்காதே. தண்ணீர் அமைதியாக இருக்கும், தூசுகள் அடியில் தானாக தேங்கிவிடும். அதுபோல வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்பொழுது அமைதியாக இரு, பிரச்சனைகள் தானாகவே தீர்ந்துவிடும். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது. உன் ஆயுள் முழுக்க உன்னோடு நான் இருப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் விருப்பத்தை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். நியாயமான செயல்களில் ஈடுபடு. உண்மையை மட்டுமே பேச எல்லா இடங்களிலும் பெற்று மகிழ்வாய். கல்லை கூட இருந்துவிட பிறர் மனதை கெடுக்கும் சொல்லை மட்டும் இருந்து விடாதே. அது என்றும் முள்ளாய் குத்தும் மருந்து. முகம் எது முகமூடி எது தெரியாமல் பலரிடம் பழகி வருகிறாய். இந்த உலகில் நடிப்பவன் மதிக்கப்படுகிறான், உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அந்த நேரம் வருவதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய்? அவசரப்படுவதில் உன் நிம்மதி தொலையுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவதில்லை. போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதை விட சிறப்பானதாக தருவேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.